வணக்கம். அசோக் லேலண்டு 2014, 31க்கு 18, ஓனர்ஷிப் 4ல் இருக்குது. இன்சூரன்ஸு 11 மாதம் இருக்குது, போட்டிருக்கு இப்போ தான். எஃப்சிக்கு உண்டான வேலை அனைத்து வேலையும் பார்த்துருக்கு. பெயிண்ட்டு கீண்டு டிங்கர் வேலை எல்லாமே பார்த்து நிறுத்திருக்கு. எஃப்சி எடுத்து கொடுத்துர்லாம். டாக்ஸி கட்டி எஃப்சி எடுத்து கொடுத்துர்லாம். எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாம் 1 இயரு. 7 டயரு ஒரிஜினல் கிடக்கு. அதில் 4 டயரு புது டயரு, அப்போலோ ரேடியலு எல்டி. பாக்கி ஒரு 3 டயரு எல்லாமே அரை பட்டனுக்கிட்ட இருக்குது. பாக்கி 4 ரீட்டடு ஃபுல் பட்டனு, ஃபஸ்ட்டு ரீட்டடு. சேஸு அண்டர் சேஸு எல்லாமே நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். ஃபோனில் விலையை சொல்கிறேன். வண்டி நல்லாயிருக்கும், பாருங்கள்.